ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கற்பக கணபதியின் பொற்பதம் பணிந்து நான் கவிமழை பொழிய வேண்டும். கற்கண்டு தமிழாலே காரைநகர் மாரியின் கருணையை சொல்ல வேண்டும். கற்றவை கருவாகி கவியாக நான் வடிக்க கந்தனின் அருளும் வேண்டும். கொற்றவை புகழ்தனை கூறினான் மகிழ்ந்திட குலதெய்வம் அருள வேண்டும். அந்தனர் குலமகள் பந்தமாய் வந்தவள் அழகான முத்துமாரி. வந்தனை செய்பவர் வாழ்விலே வளங்களை வாரியே வழங்கும் மாறி. ஆதங்கப்பட்டோர்க்கு அற்புதம் காட்டிடும் அன்னையே முத்துமாரி. பேதங்கள் இல்லாது பேரருள் புரிந்திடும் பெட்டகம் முத்துமாரி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வீட்டுக்குள் நகை வைத்து பூட்டி விட்டால் அங்கு வெளியிலே நீ நிற்கிறாய். விளக்கிலே நெய் இன்றி விம்முவார் கண் முன்பு விளக்கமே நீ வைக்கிறாய். காட்டிலே விட்டாலும் கண்கட்டி வித்தை போல் கைதந்து நீ காக்கிறாய். காணாத பிள்ளையை தேடினால் நீ வந்து கருணையோடு என்னை காக்கிறாய். கூட்டிலே விட்டாலும் குயில் முட்டை தனை காத்து குஞ்சாக நீ ஆகிறாய். குழியிலே எறும்புக்கும் காட்டிலே யானைக்கும் கொள்கையை நீ சொல்கிறாய். எட்டிலே படித்தாலும் எப்போதும் இனிக்கின்ற ஏகாம்பரன் தேவியே. எழில் பொழியும் காஞ்சி நகர் அரசுபுரி ராணியே எதில் காமாட்சி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.